இந்த வார ராசி பலன் 01/9/2025 முதல் 07/9/2025 வரை. மேஷம். குரு உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த வாரம் நீங்கள் எந்த விதமான பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இது உங்களுக்கு நல்ல மற்றும் புதிய நிதி லாபத்தை தரும். உங்கள் ராசியின் 11வது வீட்டில் ராகு மகராஜ் அமர்ந்திருப்பதால் உங்கள் முந்தைய கடின உழைப்பு பலன் அளிக்கும். ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைத்தவுடன் உங்கள் இயல்பில் ஆணவத்தை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும். மாணவர்களின் தொழில் வாழ்க்கை புதிய உயரங்களை எட்டும். ஆனால் நீங்கள் பெறும் வெற்றி உங்கள் ஈகோ அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். பரிகாரம்: ஒவ்வொரு நாளும் ஹனுமன் சாலிசாவை ஓதுங்கள். ரிஷபம். சனி பகவான் உங்கள் சந்திர ராசியின் 11வது வீட்டில் அமர்வார். இது போன்ற சூழ்நிலையில் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பிராணாயாமம் செய்வதன் மூலம் உங்கள் பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். நீங்கள் குடும்பத்திற்கு ஒரு புதிய வீடு வாங்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பை பார்த்து பணியிடத்தில் மக்கள் உங்களை அங்கீகரிப்பார்கள். பல மூத்த அதிகாரிகள் உங்களை நேரில் சந்தித்து உங்களை ஊக்குவிப்பார்கள். இது உங்கள் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகளையும் உருவாக்கும். கல்வித்துறையில் உங்கள் ராசியின் மாணவர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். பரிகாரம்: தினமும் துர்கா சாலிசாவை ஓதவும். மிதுனம். கேது தேவன் உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இதன் விளைவாக இந்த வாரம் நீங்கள் பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் செல்வத்தை குவிக்க நீங்கள் அதிக முயற்சி எடுப்பதில்லை. இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் ராசியில் பல கிரகங்களும் சனி பகவான் உங்கள் 10வது வீட்டிலும் இருப்பது தொழில் வல்லுநர்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் கல்வித்துறையில் ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். உங்கள் மனம் இயல்பாகவே உங்கள் கல்வியின் மீது சாய்ந்திருக்கும். உங்கள் பெரும்பாலான நேரத்தை பயனற்ற விஷயங்களில் வீணாக்கக்கூடிய அனைவரிடமிருந்தும் விலகி இருங்கள். பரிகாரம்: தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரிக்கவும். கடகம். சனி பகவான் உங்கள் ராசியின் 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக இந்த வாரம் உங்கள் உடல்நலம் மேம்படும் என்பது தெளிவாக தெரியும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பு முக்கியத்துவம் பெறுவார்கள். உங்களில் சிலர் நகைகள் அல்லது வீட்டுப் பொருட்களையும் வாங்கலாம். குடும்ப தொழிலில் தொடர்புடையவர்கள் தங்கள் வீட்டின் பெரியவர்களின் ஆதரவை பெறுவதன் மூலம் சிறப்பாக செயல்பட உதவி பெறுவார்கள். நீங்கள் உயர்கல்வித்துறையில் ஈடுபட்டிருந்தால் இந்த வாரம் வெற்றிக்கான பல வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது. மேலும் சமீபத்தில் கல்வியை முடித்து வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் சந்திராய நமக என்று தினமும் 11 முறை சொல்லுங்கள்.
சிம்மம். குரு உங்கள் ராசியின் 11வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த வாரம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் வழக்கமான உடற்பயிற்சி முக்கிய பங்கு வகிக்கும். திடீரென்று புதிய மூலங்களிலிருந்து பணம் பெறுவீர்கள். இது உங்கள் மனதை மகிழ்ச்சியடைய செய்யும். சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்களை சுற்றியுள்ள செல்வாக்கு மிக்க மற்றும் முக்கியமான நபர்களுடன் உங்கள் அறிமுகத்தை அதிகரிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மற்றவர்களை பாதிக்கும் உங்கள் திறன் உங்களுக்கு பல நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். மாணவர்கள் இந்த வாரம் யோகா மற்றும் தியானத்தின் உதவியை பெற்று தங்கள் மனதில் எழும் அனைத்து வகையான எதிர்மறை எண்ணங்களையும் அழிக்க முடியும். பரிகாரம்: ஒவ்வொரு நாளும் ஆதித்ய ஹிருதயாவை உச்சரிக்கவும். கன்னி. உங்கள் ராசியின் 10வது வீட்டில் குரு பெயர்ச்சிப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு உடல்நல கண்ணோட்டத்தில் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் உணருவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பல வகையான திடீர் செலவுகள் வரக்கூடும். உங்கள் இயல்பு உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் மிகவும் ஒத்துழைக்கும் மற்றும் எதிரிகளின் ஒவ்வொரு தந்திரத்தையும் நீங்கள் முறியடித்து அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீர்கள். உங்கள் முந்தைய கடின உழைப்பின்படி நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளில் மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். கல்வியை முடித்தவர்களுக்கு இந்த வாரம் வேலை கிடைக்க நல்ல வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் புத்தாய நம என்று தினமும் 41 முறை உச்சரிக்கவும். துலாம். குரு உங்கள் ராசியின் 9வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்கும். உங்கள் உடலுக்கு அதிகபட்ச ஓய்வு கொடுப்பது நல்லது. உங்கள் பேராசை உங்கள் மிகப்பெரிய எதிரியாக மாறும். உங்கள் குடும்பத்தினருடன் ஏதாவது ஒரு பெரிய தகராறு ஏற்படலாம். இந்த ராசியின் சுயதொழில் செய்பவர்கள் இந்த வாரம் அதிக வெற்றியை பெறுவார்கள். உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் இந்த வாரம் தங்கள் லட்சியங்களின்படி வெற்றியை பெறலாம். பரிகாரம்: ஓம் நமோ நாராயணா என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். விருச்சிகம். உங்கள் ராசியின் 4வது வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்பது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். நீங்கள் செய்யும் முதலீடு உங்கள் செழிப்பையும் நிதி பாதுகாப்பையும் அதிகரிக்கும். உங்கள் இதயமும் மனமும் அமைதியாக இருக்கும் போதுதான் உங்களுக்கான சரியான மற்றும் சிறந்த முடிவை எடுக்க முடியும். ஐடி, ஃபேஷன், மருத்துவம், சட்டம் மற்றும் உள்துறை வடிவமைப்பு துறைகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். படிப்பதிலும் கற்றலிலும் ஆர்வமுள்ள இந்த ராசியின் மாணவர்கள் நிச்சயமாக இந்த வாய்ப்புகளை பெற முடியும். எனவே உங்கள் இலக்குகளை புரிந்து கொண்டு அவற்றை அடைவதற்கு தொடர்ந்து பாடுபடுங்கள். பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று தினமும் 27 முறை உச்சரிக்கவும்.
தனுசு, உங்கள் ராசியின் 7வது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சியுடன் தொடங்க வேண்டும். நீங்கள் செய்யும் முதலீடு உங்கள் செழிப்பையும் நிதி பாதுகாப்பையும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து அவசரமாக எந்த முடிவையும் எடுக்காமல் பொறுமை காட்டுங்கள். வேலை தொடர்பான பயணத்திற்கு வெளிநாடு செல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு உங்கள் குடும்பத்தினரிடம் பேசுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த வாரம் தங்கள் கடின உழைப்பையும் தங்களை தாங்களே நம்புவதில் சிறிது சிரமம் இருக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை ஒரு ஏழை பிராமணருக்கு தானம் செய்யுங்கள். மகரம், குரு பகவான் உங்கள் ராசியின் 6வது வீட்டில் பயிற்சிப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம். நீங்கள் பல ரகசிய ஆதாரங்கள் மற்றும் தொடர்புகளிலிருந்து நல்ல பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் கூடுதல் பணத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருப்பது மற்றும் மோசமான சூழ்நிலையில் மட்டுமே பயன்படுத்துவது உங்களுக்கு நல்லது. சில பழைய முதலீடுகளால் தொழிலதிபர்கள் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே வரக்கூடிய ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலைக்கும் முன்கூட்டியே உங்களை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. உங்கள் கடின உழைப்புக்கேற்ப தேர்வில் மதிப்பெண்களை பெற உதவும். எனவே கடினமாக உழைக்கவும். தேவைப்பட்டால் உங்கள் ஆசிரியர்களின் உதவியை பெறுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். கும்பம், இந்த வாரம் உங்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் போகும். தன்னம்பிக்கை தான் துணிச்சலின் உண்மையான அடையாளம் என்று நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் ATM இருந்து பணம் எடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் பணம் அல்லது உங்கள் பணப்பை தொலைந்து போகும். உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை முடிந்தவரை உங்கள் குழந்தைகளுடன் செலவிடுங்கள். உங்கள் தொழில் தொடர்பாக உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த யோகா மற்றும் தியானத்தின் உதவியை நீங்கள் பெறலாம். எந்த ஒரு நிதி இழப்பும் உங்கள் கல்வியில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் பாதகமான சூழ்நிலைகளுக்கு அடிபணிய வேண்டாம். அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி உங்கள் சொந்த வழியை வகுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: ஓம் மந்தாய நமக என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். மீனம், இதுவரை நீங்கள் இழந்து வந்த நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். ஏனெனில் குரு உங்கள் ராசியின் 4வது வீட்டில் அமர்ந்திருப்பதால். எனவே உங்கள் சக்தியை சரியான திசையில் பயன்படுத்தி நல்ல லாபம் ஈட்டவும். சனிதேவர் உங்கள் சந்திர ராசியின் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நிதி நெருக்கடியை தவிர்க்க இந்த வாரம் உங்கள் நிலையான பட்ஜெட்டை தவிர்க்க வேண்டாம் என்று கண்டிப்பாக அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.
இது போன்ற சூழ்நிலையில் ஆரம்பத்தில் ஒரு சரியான நிதி திட்டத்தை உருவாக்குங்கள். இன்டர்ன்ஷிப்பிற்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் நல்லதாக இருக்கும். இருப்பினும் இதற்காக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், உங்கள் அனைத்து ஆவணங்களையும் முன்கூட்டியே சேகரித்து பின்னர் மட்டுமே எதற்கும் விண்ணப்பிக்கவும். பரிகாரம்: சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவளிக்கவும்.